ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா vlog. இன்றைக்கி வந்து எங்களோட சேனலில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், புடலங்காயில் வறை செய்ய போகிறேன். இந்த புடலங்காய் வறையை வந்து நான் எப்படி செய்ய போகிறேன்றதை வந்து இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னே எங்களோட சேனலுக்கு முதல் முதல் வந்திருக்கீங்க வந்து மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா ஒரு அரைவாசி புடலங்காய் எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக வந்து வெட்டி எடுத்துக்கிறேன்னு பாருங்கோ. வெட்டி எல்லாம் வடிவாக கழுவி ஆச்சுது. பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் பூவும் அதுக்குள்ளே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் போட்டிருக்கேன். அது வந்து கடைசியாக நாங்கள் குழச்சி போட்டு போடுறதுக்கு. பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். புடலங்காயில் வறை செய்கிறதுக்கு அடுப்பில் சட்டி வச்சாச்சுது. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நாங்கள் இப்போ எண்ணெயை விட்டுக்கொள்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்கு நாங்கள் இதுக்குள்ள தேவையானதுக்கு வெங்காயத்தை போட்டுக்கொள்வோம். கொஞ்சமாக கடுகையும் போட்டுக்கொள்வோம். வெங்காயம் வதங்கி கொண்டிருக்குது. இதுக்குள்ள நாங்கள் இப்போ எடுத்து வச்சுருக்கிற புடலங்காயையும் வந்து போட்டுக்கொள்வோம். இதுக்குள்ள நான் கொஞ்சமாக உப்பு தண்ணி தான் விட போகிறேன். இதுக்குள்ள இப்போ தேவையான அளவு பச்சை தண்ணியை வந்து விட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இந்த புடலங்காய் வந்து அவியணுன்றதுக்காக. இப்போ நாங்கள் இதை மூடி விடுவோம். இதை நாங்கள் மூடி விட்டுருக்குறோம். கொஞ்சம் தண்ணியெல்லாம் பற்றி புடலங்காய் அவிஞ்சா போல பார்ப்போம். இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். தண்ணி இன்னும் பத்துறது கிடக்குது. இவ்வளோ தண்ணியிலையும் புடலங்காய் வந்து வடிவா அவிய எடுத்துக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புடலங்காய் இந்த தண்ணி வந்து வத்திட்டுது பாருங்கோ. இப்போ நாங்கள் இதுக்குள்ளே எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பூவையும் மஞ்சளையும் சேர்த்து கலந்து போட்டு உருக்க போடுறோம். கூடுதலாக எல்லாருமே புடலங்காயில் கறி சமைக்கிறதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். வர வந்து பெருசாக யாருமே வறுக்கிறது கேள்விப்படையில்லை. நீங்கள் பார்க்குற நீங்கள் இதுதான் முதல் தடவையாக பார்க்குறீங்களா அல்லது நீங்களும் வர செய்திருக்கிறீங்களான்றதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
பார்த்தீங்களோ, இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் இப்படியே விட்டுட்டு இறக்க சரி. இதுக்குள்ள ஒரு 3 காஞ்ச மிளகாய், அதாவது செத்தல் மிளகாயம் வெட்டி போடுறேன். உரைப்பு இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். புடலங்காயில் வந்து பொரித்து கறி வைக்கிறது சில பேருக்கு பிடிக்காமல் இருக்கும். அப்படியான நீங்கள் புடலங்காயை இது வரைக்கும் சமைக்காமலே நிறைய பேர் இருப்பீங்க. அவைகள் வந்து இப்படி ஒருக்கா வர செய்து சாப்பிட்டு பாருங்க இப்படி இருக்குண்டு. ஒருக்கா சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த விடவே மாட்டீங்க, தொடர்ந்து செய்து சாப்பிடுவீங்க. ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, எங்கள்ட வர வந்து ரெடி ஆகிட்டுது. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணி கொள்கிறேன். பார்த்தீங்களோ, புடலங்காய் வர எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் முடிஞ்சு நான் இப்போ இன்னும் ஒரு பாத்திரம் ஒன்றுக்கு எடுத்து இருக்கிறேன். பார்த்தீங்களோ, நீங்கள் நம்மளுக்கா ட்ரை பண்ணி செய்து சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, எങ്ങനെ இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய். ஹாய் சொல்லிடுங்க. ஹாய். மெதுவா. பாய் பாய்.